ராசி அதிபதியாகிய குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கிறார். சனி நாலாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார். மாத கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து மா மொத வாரத்தின் முதல் ரெண்டு வாரமாகிய செப்டம்பர் பார்த்தீங்கன்னா எட்டில் மறைந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். அருமை. அதே சமயத்துல சூரியனும் புதனும் பத்தாம் இடத்துக்கு வருகிறார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தனுசு ராசிக்காரருக்கு செப்டம்பர் மாதம் நல்ல தொழில் வேலையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதுவரை கொஞ்சம் சுணக்கங்களும் சில பிரச்சனைகளும் சில தேக்க நிலைகளும் கொடுத்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயும் சனியும் நேரும் பார்த்து தாயார் உடல்நிலை, வீடு வண்டி வாகனத்துல கொஞ்சம் பிரச்சனை, மனசுல கொஞ்சம் சுகம் இல்லாம இருக்கிறது, கொஞ்சம் வில்லங்கம், இடம் சார்ந்த விஷயத்துல, ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயத்துல வில்லங்கம், வண்டி வாகனத்துல சில பிரச்சனைகள், இது மாதிரிலாம் நடந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ செவ்வாயின் சஞ்சாரம் மாறுவதனால செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, இதுவரை செய்த முயற்சிக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பா சொல்லணும்னா second half of September two thousand twenty five இருக்கு. அதே சமயத்துல சூரியன் புதன் பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அது அருமையான விஷயம். ஸோ தொழில் மேன்மை, இப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசு உத்தியோகங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது. ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் ப்ரொமோஷன் அது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறது. அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை, அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு.